Welcome to Scientific Spirituality with Love and Light. போன வீடியோவில் சேனலிங் மெசேஜஸ் பற்றியும் அந்த மெசேஜஸ் எப்படி கலியுகத்துடைய பொற்காலத்துடைய ஒரு திறவுகோலாக இருக்குது அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோவில் இறையன்பு ஜெயந்தி அம்மா சேனல் செஞ்ச அந்த புத்தகங்களில் நான் படித்த புத்தகங்கள் என்ன, அதுக்கப்புறம் என்னுடைய கரண்ட் ஃபோக்கஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷனில் நான் இது வரைக்கும் படித்த புத்தகங்கள் வந்து ஆகம வேதம், ஆன்மாவின் சுயசரிதம், ஈசனின் சுயசரிதம். இதில் ஆகம வேதம்ன்றது பரத்வாஜ மகரிஷிகள் சேனல் செஞ்சு அதன் மூலமாக கிடைச்ச அந்த விஷயங்களுடைய தொகுப்பு. ஆன்மாவின் சுயசரிதம் அப்படின்றது வால்மீகி மகரிஷிகள் சேனல் செஞ்சு கொடுத்த கருத்துக்களின் தொகுப்பு. இந்த ஆன்மாவின் சுயசரிதம் அப்படின்றதான் நான் இது வரைக்கும் படித்த புக்ஸ்லேயே வந்து ரொம்ப பெரிய புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து மொத்தம் எழுநூறு புத் பக்கங்கள் இருக்குது. அந்த புத்த அந்த புக் முழுசாக நம்மளுடைய மூளை, மூளையில் இருக்க அணுக்கள், அந்த அணுக்களில் ஏற்படுற மாற்றம், அந்த மாற்றம் எப்படி வந்து நம்மளுடைய முக்தியை நோக்கி, நம்மளை ஆன்ம விடுதலை நோக்கி எடுத்துகிட்டு போகுது. அதோடு சேர்ந்து இந்த மூளையில் இருக்க அந்த அணுக்கள் எப்படி சத்தியுகம் சத்தியுகம் திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகத்தோட கனெக்ட் ஆகிருக்கு. இதை வச்சு நம்மளுடைய அந்த மனநிலை, மனிதர்களுடைய மனநிலை, அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த ஆன்ம விடுதலை நடக்கும் அப்படின்ற மொத்த விஷயங்களும் வந்து இந்த ஆன்மாவின் சுயசரிதை அப்படி புக்கில் இருக்குது. இதை படிக்கிறதுக்கே எனக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் ஆச்சு. இன்னும் திரும்பி திரும்பி படித்தாதான் வந்து அதில் இருக்க நிறைய விஷயங்களுடைய அந்த டெப்த் வந்து புரிய வரும். இது வந்து ரெண்டாவது புக்கு. மூணாவது புக்கு வந்து ஈசனின் சுயசரிதை. இது வந்து சத்குரு அகத்திய மகரிஷிகள் வந்து சேனல் பண்ணி கொடுத்த அந்த புக், அந்த விஷயங்களுடைய தொகுப்பு. இல்லை ஆன்மாவின் சுயசரிதை நம்மளுடைய மூளையை பற்றி சொல்லுதுன்னா, ஈசனின் சுயசரிதை பேரண்டத்தை பற்றியும் இந்த பெருவெளியை பற்றியும், அதுலேருந்து எப்படி ஒவ்வொரு லோகோஸ், பேரண்டம், அண்டம், அப்புறம் சூரிய குடும்பம், கோள்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா எப்படி ஒவ்வொரு லோகோஸும் நம்மளுக்கு வந்து படிநிலையில வந்து அதுக்கப்புறம் மனித பிறவி ஆன்மாக்கள் வந்து எப்படி அதுலேருந்து உருவாச்சு அப்படின்ற அந்த விஷயங்களுடைய தொகுப்பு வந்து ஈசனின் சுயசரிதை அப்படின்ற அந்த புக்கில் இருக்கு. இந்த மூணு புக்கை படித்த பிறகு முரு முருகப்பெருமான் மூலமாக சேனல் செய்யப்பட்ட மூளை, ஒளி, ஒளி, பிரம்மம் இதை பற்றி இதை படிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னோட கரண்ட் ப்ரியாரிட்டி வந்து திரிஞானம் அப்படின்ற அந்த புக்கு. இது வந்து அன்னை சாரதா தேவி சேனல் செஞ்சு கொடுத்த விஷயங்களுடைய தொகுப்பு. திரிஞானம் அப்படின்ற இந்த புத்தக இந்த புக்கை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்னை சாரதா தேவி கொடுத்துருக்கிற இந்த திரிஞானம் அந்த புத்தகத்துக்கு வந்து முன்னுரைய தெய்வங்களே கொடுத்துருக்காங்க. அந்த அருளுரையில் இருக்கிற முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இந்த திரிஞானம் அப்படின்ற இந்த புக்கு எப்ப மனிதர்கள் கையில வருதோ அப்ப யுகமாற்றம் அதோடைய உச்சத்துல இருக்கு அப்படின்றது அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த புக்ல சொல்லப்படுற விஷயங்களை நம்ம படிச்சு புரிஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப நம்மளோட மூளையிலையும் மாற்றம் நடக்கும், நம்மளுடைய புரிதல் மனசுலையும் மாற்றம் நடக்கும். அதாவது ஹார்ட்வேர்லையும் மாற்றம் நடக்கும், சாஃப்ட்வேர்லையும் மாற்றம் நடக்கும். ஸோ இந்த மனமாற்றத்தின் காரணமா யுக மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த புக்ல மூன்று பிரிவுகள் இருக்கு. பார்ட் ஒன் வந்து படைத்தல், இது ஆன்ம ஒளி வெற்றிடத்தை பத்தி சொல்லுது. பார்ட் டூ காத்தல், இது இறை ஒளி வெற்றிடத்தை பத்தி சொல்லுது. பார்ட் த்ரீ அழித்தல், சூன்ய ஒளி வெற்றிடத்தை பத்தி சொல்லுது. ஸோ ஒவ்வொரு பார்ட்லையும் பன்னிரெண்டு அத்தியாயங்கள் இருக்கு. ஸோ டோட்டலா முப்பத்தாறு அத்தியாயங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு அத்தியாயமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தெய்வங்கள் கொடுத்த அந்த முன்னுரை அருளுரைக்கான விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு அத்தியாயமா பார்க்கலாம். நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் உதவியா இருக்கும். ஆனா அதுல சொல்லப்பட்ட விஷயங்களை உணர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா நீங்களே புக்கை வாங்கி படிச்சாதான் அதை உணர்வால ஏத்துக்க முடியும். புரிதல் வேற, உணர்தல் வேற. ஸோ இதை நீங்க உணர்ந்து இதுல இருக்க விஷயங்களை உள்வாங்கிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த புக்கை வாங்கி படிக்கணும். இந்த புக்கை எங்க வாங்கலாம் அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸோ இந்த புக்கை நீங்களே வாங்கி படிக்கிறதுக்குரிய அந்த உந்துதல் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த விஷயங்களை எளிமையாக விளக்கி சொல்கிறேன். இதை புரிஞ்சு அதை படிக்கிறப்ப உணர்தல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா உயர்நிலை ஆற்றல்கள் வந்து விஷயங்களை சொல்கிறப்ப அப்ட்ராக்டாக நம்மளுக்கு தெரியும். அவங்க முடிஞ்ச அளவு எளிமையாக தான் விளக்கி சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய அறிவுக்கு வந்து அது அப்ட்ராக்டாக தெரியும். ஸோ ஒரு சில விஷயங்களை எளிமையாக விளக்கி சொன்னால் வந்து இன்னும் புரியும். அந்த புரிதல் மூலமாக உணர்வு நிலை அதிகரிக்கும் அப்படின்றதுக்காக இந்த முயற்சியை பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆதிமகா கணபதி கொடுத்த அருளுரையிலிருந்து இந்த புத்தகத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஆதிமகா கணபதி கொடுத்த அருளுரைக்கான விளக்கத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.